பாபா உங்கள் இல்லம் தேடி வர என்ன செய்ய வேண்டும், இதுதான் தலைப்பு. இவங்க ஷீரடி பாபாவை மீன் பண்ண வியாழக்கிழமை தோறும் வந்து பார்த்தீங்கன்னா மௌன விரதம் இருந்து வழிபாடு பண்றவங்க இருக்காங்க. இப்படி பலவிதமான வழிபாட்டு முறைகள் பாபா குருமார்கள் லிஸ்ட்ல தானே பாபா வராரு. அவரு அவர் அடையிறது இன்னும் சுலபம். அவரோட அனுகிரகம் அப்படின்றத உங்களுக்கு முழுசும் கொடுப்பாரு அப்படின்றது நிதர்சனமான உண்மைங்க. புரியுதுங்களா? வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்ன அப்படின்னா, பாபா உங்கள் இல்லம் தேடி வர என்ன செய்ய வேண்டும், இதுதான் தலைப்பு. இவங்க ஷீரடி பாபாவை மீன் பண்றாங்க. இப்ப ஷீரடி பாபா சாயப்பா நம்ம வீடு தேடி வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல சாயப்பானோட பக்தையா நீங்க இருக்கணும். சாயப்பாவை இடைவிடாது வணங்குறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவரை விக்கிரகம் வச்சு வழிபாடு பண்றவங்களும் இருக்காங்க, ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்றவங்களும் இருக்காங்க, வியாழக்கிழமை தோறும் உபவாசம் இருந்து வழிபாடு பண்றவங்களும் இருக்காங்க, வியாழக்கிழமை தோறும் வந்து பார்த்தீங்கன்னா மௌன விரதம் இருந்து வழிபாடு பண்றவங்க இருக்காங்க. இப்படி பலவிதமான வழிபாட்டு முறைகள் பாபாக்கு அப்படின்றது இருக்கதாங்க செய்து பிரசித்தி பெற்ற வழிபாட்டு முறைகள் அப்படின்றது இருக்கு. அன்னைக்கு காலையில பாபா கோயிலுக்கு போயிட்டு சாயப்பாவை பார்த்துட்டு தான் சாப்பிடுவேன், அவர் முகத்தை பார்க்காம நான் வந்து தண்ணி கூட குடிக்க மாட்டேன் அப்படின்ற வந்து சாய்பாபா பக்தர்கள் இன்னமும் இருக்க தான் செய்றாங்க இல்லைங்களா? சரி, இப்படிப்பட்ட சாய்பாபா பக்தைகள் நம்ம வீடு தேடி பாபா வரணும்னு நீ ஆசைப்படுறது நியாயம் தானே. அவங்களுக்கு அந்த எண்ணம், அந்த ஒரு மனோ வாஞ்சை அப்படின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் இருக்க தான் செய்யும். இப்போ நீங்க அந்த மாதிரி ஒரு அதீத சாய்பாபானோட டிவோட்டியா உங்களுக்கு சாய்பாபா உங்க வீட்டை தேடி வரணுமா, என்ன பண்ணலாம் அப்படின்னா பெருசா நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாங்க. உண்மையான அன்பு தான் கடவுள்கள் கேட்கறது, அதே மாதிரிதான் குருமார்களும் கேட்கறது. என்ன, இப்ப தெய்வ சக்தி ரொம்ப பெரிய சக்தியா இருந்தா அவங்கள அடையிறது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதான் பெருந்தெய்வங்கள் அவங்கள அடையிறது நம்ம பெரும் முயற்சி பண்ணணும். சிறுந்தெய்வங்கள் கொஞ்சம் சுலபம் அடையலாம். குருமார்கள் லிஸ்ட்ல தானே பாபா வராரு, அவரு அவர் அடையிறது இன்னும் சுலபம். அதுக்கும் மேல பாபா ரொம்ப எளிமையானவர். ஆக எளிமையான இந்த சாய் அப்பாவை அடையிறது அப்படின்றது ரொம்ப சாதாரணம். நீங்க அவரை வீடு தேடி வான்னு கூப்பிடவே வேண்டாம். அவர் மேல உண்மையான அன்பு உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அவரே வீடு தேடி வருவாருங்க. பெருசா நம்ம யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் நீங்க வந்து பாருங்க, அவரோட நாமங்களை இடைவிடாது ஜெபிக்கிறது அப்படின்றது அவர் வந்து சட்டுன்னு அவரோட கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு உன்னதமான ஆயுதமா இருக்கும். இப்போ உதாரணம், இப்போ நான் வந்து ஈசனை ஆத்மார்த்தமா கும்பிட்றேன் அப்படின்னா நான் நமசிவாய் அப்படின்ற வார்த்தையை அடிக்கடி சொல்லுவேன். ஃபோன் பேசினாங்க, ரொம்ப தெரிஞ்சவங்க பேசுனாங்க, கிளையன்ஸ் பேசினா அப்படி பேச முடியாது. ஹிந்துஸும் பேசுவாங்க, கிறிஸ்டின்ஸும் பேசுவாங்க, முஸ்லீம்ஸும் பேசுவாங்க, பேஷண்ட் இல்லையா? அப்போ அவங்க கிட்ட நம்ம நமசிவாய் அப்படின்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இல்லைங்களா? ஆனா உறவுக்காரங்க யாராவது ரொம்ப நெருங்கினவங்க யாராவது கும் பேசுறாங்க அப்படின்னா நமசிவாய் அப்படின்னு முடிக்கும் போதும் நமசிவாயன்னு சொல்லி முடிப்பேன். அந்த மாதிரி நீங்களும் சாய்பாபாவோட டிவோட்டி அப்படின்னா சாய்ராம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிங்க. ஹலோ சாய்ராம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிங்க. வைக்கும் போதும் சாய்ராம் அப்படின்னு சொல்லி வைங்க. யார் பார்த்தாலும் சாய்ராம் சாய்ராம் போயிட்டு வரேன் சாய்ராம், சாய்ராம் வரேன் சாய்ராம். இப்போ இந்த ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டால் சாமி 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 அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நீங்கள் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்ன்ற வார்த்தையை நிறைய முறை சொல்லுங்க. எதுக்கு நிறைய முறை சொல்ல சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் எத்தனை முறை சாயினோட நாமத்தை ஜெபிக்கிறீங்களோ அத்தனை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீங்கள் வந்து பாபா கிட்ட நெருங்குறீங்க அப்படின்னு அர்த்தம். ஆக அது ஒன்று செய்யுங்க. ரெண்டாவது, நம்ம பாபானோட ஃபோட்டோ இருக்குது, இல்லைன்னா விக்கிரகம் இருக்குது, வீட்டில் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா வாசனையான மலர்களில் அவர் அலங் அலங்காரம் பண்ணுங்க. அவரை பார்த்து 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 அலங்காரம் பண்ணுங்க. பார்த்து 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 அவருக்கு பூஜை செய்யுங்க. அவர்கிட்ட பேசுங்க. ஐயா அப்பா அப்பான்னு தானே சொல்லுவாங்க. இப்போ சாய் சாய்பாபா வழிபாடு பண்ணுறவங்க டிவோட்டிஸ் எல்லாம் சாய் அப்பா அப்படின்னு பெரும்பாலும் சொல்லுவாங்க. இல்லைன்னா பாபா பாபா பாபானாலே அப்பா தானே. பாபா பாபா பாபான்னு வந்து பாபா கிட்ட உருகி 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 பேசுறவங்க எத்தனையோ பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ நீங்க வந்து பாபா கிட்ட பேசுங்க. எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, பிரச்சனையெல்லாம் சொல்லக்கூடியது ஆரம்ப கால பக்திங்க. ஆரம்ப கால பக்தியில பாபா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை இருக்கு, நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன், என்ன பண்ணணும்னு தெரியலையே, எனக்கு கஷ்டமா இருக்கே, வருத்தமா இருக்கே, நீ வந்து காப்பாத்து அப்படின்றதுல ஆரம்ப கால பக்தி. பக்தி ரொம்ப முத்திடுச்சு. நான் ரொம்ப வந்து பாபாவை நெருங்கிட்டேன், எனக்கு அதெல்லாம் தோணவே தோணாது. எந்த பிரச்சனை இருக்குன்னாலும் தோணாது, எந்த ஒரு இது இருக்குனாலும் எனக்கு தோணவே தோணாது. வீட்டில் எவ்வளோ தலையாய பிரச்சனைகள் இருக்குது, தலையே போகிற பிரச்சனை இருக்குனாலும் எனக்கு தோணாது. எனக்கு பாபானோட முகம்தான் வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கம். அவரோட வழிபாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கம். அவரோட காலடியில் இருக்கிறதா நான் சொர்க்கத்திலேயே இருக்க மாதிரி உணருவேன். புரியுதுங்களா? அப்போ நம்ம எதுவும் கேட்க மாட்டோம். அவர் அலங்காரம் பண்ணுங்க, அவரை ஆசையாக பார்த்துக்கோங்க. நம்ம அப்பாவை எப்படி பார்த்துக்கிறோம்? நிறைய பேர் பக்தியிலையும் பல விதம் இருக்குது. ஏன்னா நான் நான் சாய் அப்பாவா அப்பாவா பார்க்குறேன். எனக்கு சாய் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் எனக்கு எல்லாம். அப்பா அம்மா சொந்தம் பந்தம், எனக்கு கோடான கோடி சொந்தம் இருக்குது. அப்பா அம்மா சொந்தம் பந்தம் அக்கா தங்கச்சி எல்லாமே அவர் தான் அப்படின்றவங்களும் இருக்காங்க. எனக்கு நான் சாய் சாய் அப்பாவை குழந்தையா பார்க்குறேன், பாபாவை நான் குழந்தையா பார்க்குறேன், பாபாவை என் அண்ணனா பார்க்குறேன், பாபாவை என் தம்பியா பார்க்குறேன் அப்படின்ற விஷயம் எத்தனையோ பக்திகள் வந்து இருக்க தான் செஞ்சாங்க. புரியுதுங்களா? பாபாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பக்தியை வந்து அக்காவை ஏற்றுக்கின வரலாறும் இருக்க தான் செய்யுது, தங்கச்சியை ஏற்றுக்கின வரலாறும் இருக்க தான் செய்யுது, மகளா ஏற்றுக்கின வரலாறும் இருக்க தான் செய்யுது. ஆக நம்ம யார் வந்து அவரை வழிபாடு பண்ணாலும் அவருக்கு மகள் மகன் அப்படின்ற ஒரு பாவத்துக்கு தான் வருவோம், ஒரு இந்த பொசிஷனுக்கு தான் வருவோம். இருந்தாலும் நீங்கள் அவர் மேலே ஆசையாக வந்து பாருங்க, வழிபாடு அப்படின்றது பண்ணுங்க. சரிங்களா? பொதுவாக அவருக்கு சாப்பாட்டுக்கு அப்படின்னு நம்ம அழகாக மலரில் அலங்காரம் பண்ணுங்க, தூப தீபம் ஏற்றுங்க. அவரோட பாடல் என்ன உங்களுக்கு பாடல் பிடிக்குதோ பாடுங்க, அவரோட பஜனை என்னன்னாலும் பாடுங்க. நீங்க கர்ண கொடூரமா நான் பாடுவேங்க, என் குரலை என்னாலே கேட்க முடியாது, பாபா கேட்பார். புரியுதுங்களா? உண்மையான பக்தி தான் அங்கே main plays a major part அப்படின்னு சொல்லலாம். உண்மையான பக்தி தான். நான் வந்து காது எனக்கு மற்றவங்க கேட்ட காதுலேருந்து ரத்தம் வரும், அவ்வளோ கர்ண கொடூரமாக பாடுவேன். ஆனால் அதையும் பாபா வந்து ரசித்து கேட்பாரு. அவரோட அனுகிரகம் அப்படின்றத உங்களுக்கு முழுசும் கொடுப்பாரு அப்படின்றது நிதர்சனமான உண்மைங்க. புரியுதுங்களா? சரி, அதுக்கு மேலே நம்ம நிவேதனம் அப்படின்றது பண்ணோம். பாபாக்கு பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கேசரி ரொம்ப பிடிக்கும். பாபா வந்து பாருங்க அவரோட நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரா அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் நிவேதனம் பண்ணுறீங்க. இப்போ கேசரி வந்து நல்ல வீட்டில் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு அரை கிலோ ரவை போட்டு கேசரி பண்ணிடுங்க. கலர்லாம் போட வேண்டாம், வெள்ளை கேசரி அப்படியே முந்திரி திராட்சை என்ன உங்களால் முடியுமோ செஞ்சிடுங்க. செஞ்சுட்டு நல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் பாபாக்கு வச்சுடுங்க. கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் ஒரு கிலோ போட்டு அரை கிலோ தனியாக வச்சுக்கோங்க, அரை கிலோ நீங்கள் வந்து செய்யுங்க. செஞ்சு பாபாக்கு நிவேதனம் அப்படின்னு பண்ணிடுங்க. நிவேதனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாபாக்கு நிவேதனம் பண்ண கேசரியும் தனியாக இருக்க கேசரியும் எடுத்து சாப்பிடுங்க. ரெண்டுமே வந்து டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். அது எப்படி சாத்தியம்? அது எப்படி முடியும்? முடியும். அது வந்து தெரியும், உங்களுக்கே தெரியும். நீங்கள் அனுபவப்பட்டு, அதாவது ஆத்மார்த்தமான பக்தி இருந்தால் அனுபவம் அப்படின்றதும் இருக்கும். இதை நீங்கள் இது வரைக்கும் அனுபவப்படலையா, இனிமே பட்டு பாருங்க, நீங்கள் அதை செஞ்சு பாருங்க. பாபாக்கு நிவேதனம் பண்ண கேசரி வந்து பாருங்க அதீத சுவையா இருக்கும். அதே கேசரி தான் செஞ்சு நான் அதுக்கப்புறம் திருப்பி நெய் போடல, இனிப்பு போடல, எதுவுமே போடல. நிவேதனம் பண்ணாதது நம்மளுக்கு வந்து டேஸ்ட் கம்மியா இருக்கும். இது பாபாக்கு மட்டும் இல்லைங்க, ஸ்ரீராமச்சந்திர மூர்த்திக்கு அக்கார வடிசல் பண்ணி இந்த மாதிரி அனுபவத்தை சொன்னவங்க எத்தனையோ பேர். ஹனுமனுக்கு கேசரி பண்ணி சொன்னவங்க எத்தனையோ பேர். அம்பிகைக்கு சக்கரை பொங்கல் செஞ்சு சொன்னவங்க எத்தனையோ பேர். பரமேஸ்வரனுக்கு நாங்கள் வந்து பாருங்க எள்ளு எள்ளு உருண்டை, இந்த சிம்பிளி அப்படின்னு சொல்லுவாங்க. எள்ளு உருண்டை வந்து அது வந்து இந்த வேர்க்கடலை, ராகி, வெல்லம் எல்லாம் போட்டு இடிப்பாங்க. இதை சிம்பிளி சிம்பிளின்னு சொல்லுவாங்க எங்கள் பாட்டிலாம். அதை செஞ்சு ஒரு உருண்டை தனியாக எடுத்து வச்சிருக்கோம், ஒரு உருண்டை ஈசனுக்கு வைக்கிறோம். இதெல்லாம் கிராமத்தில் வந்து ஈசனுக்கு நிவேதனமாக வைப்பாங்க, அகோரமூர்த்திக்கெல்லாம் நிவேதனமாக வைப்பாங்க. அதை எடுத்து சாப்பிட்றதுக்கும் இதை எடுத்து சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கும். அது காரணம் என்ன அப்படின்னா இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. அதில் வந்து டேஸ்ட் வந்து அலாதியாக இருக்கும், அலாதியாக இருக்கும். இது நிறைய நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கிளைண்ட்ஸ் வந்து நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். ஆக இது வந்து பாருங்க, இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம் பாபா உங்கள் வீடு தேடி வந்துட்டாரு அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கும் மேலே வந்து பாருங்க, நம்ம வந்து இறை வழிபாடு, பாபா வழிபாடு பண்ணிட்டே இருக்கோம். திடீர்னு நல்ல வாசனை வரும். இது நிறைய வந்து பாருங்க, இந்த சந்தனம் வாசனை வருது நான் வந்து பாபாவை கும்பிடும்போது, திருநீர் வாசனை வருது, பன்னீர் வாசனை வருது, ஜவ்வாது வாசனை வருது, இப்படிலாம் நிறைய சொல்லுவாங்க. மறிக்கொழுந்து வாசனை வருது, எங்கள் வீட்டில் மறிக்கொழுந்தே இல்லைங்க. பாரிஜாத வாசனை வருது, எங்கள் வீட்டில் பாரிஜாதமே இல்லைங்க. இப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். ஆக பாபா உங்கள் இல்லம் தேடி வரணும் அப்படின்னா உண்மையான பக்தி, எளிமையான வழிபாடு, அது மட்டுமே போதுங்க. அவர் தாராளமாக, நீங்கள் அவரை வேண்டி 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 என் வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு கூப்பிடணும்லாம் கிடையவே கிடையாது. அவரே உங்கள் வீடு தேடி வந்துருவார் அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஆக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. எங்களுக்கு வந்து பாருங்க, குடும்பத்துல பலவிதமான பிரச்சனைகள் இருக்கு, குழப்பங்கள் இருக்கு. இந்த பிரச்சனை, அதாவது பிள்ளைங்க இருக்கு, பிள்ளைங்களுக்கு திருமணம் ஆகல, பிள்ளைங்க இருக்கு, பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கல, குடும்பத்துல நிம்மதி இல்லை, வீடு கட்ட முடியல, சொத்து சுகம் சேர்த்த முடியல, எனக்கும் என் கணவனுக்கும் எப்ப பாரு பிரச்சனை இருக்கு, அவரு அவர் குடும்பத்துல ஏதோ எனக்கு செய்வினை செஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி பலவிதமான குழப்பங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தீர்வு அப்படின்னு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களோட ஜாதகத்துல தீர்வு அப்படின்றது இருக்குங்க. ஜாதகம் இல்லாதவங்க என்ன பண்ணலாம், ஜாதகம் எடுத்துக்க முடியும்.
புரியுதுங்களா? எங்களுக்கு பிறந்த நேரம் கூட தெரியாதுங்க. கைரேகை மூலியமா நாடி மூலியமா ஜாதகம் அப்படின்றது எடுத்து அதுக்கான பரிகாரங்களும் பூஜை முறைகளும் நாங்கள் ஆன்லைன் கிளாஸும் எடுக்கிறோம், டைரக்ட் கிளாஸும் எடுக்கிறோம். விருப்பம் இருக்கவங்க தாராளமாக சேர்ந்து பயன்பெறலாம். இப்போ நாங்கள் சேரணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும்? நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வாய்ஸ் நோட் அனுப்புங்க. ஸ்டாஃப்ஸ் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. என்கிட்ட பேசிக்கலாம். ஆன்லைன் கிளாஸ்லேயும் சேர்ந்து பயன்பெறலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.